எவன் ஒருவனுக்கு மறுபிறவி கிடையாதோ அவன் மட்டுமே இந்த கோயிலுக்குள்ள நுழைய முடியும். கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கவங்களாம் போக மாட்டாங்களான்னா, அங்கே இருக்கவங்களுக்கு அதான் கதி. அங்கே போகணுங்கிற விதி இருந்தால் தான் போக முடியும். இல்லாட்டா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கோயிலுக்கு போக முடியாது. கிடைக்கிறப்ப you can come across certain miracles. Miracles நிறையா பார்க்கலாம். குருச்சரணம். இதை கேட்கின்ற எல்லா அறிவான குழந்தைகளும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் கும்பகோணம். கொஞ்சம் கும்பகோணம் அருகில் என்னக்குன்னா தேப்பெருமாநல்லூர் வேதாந்த சுவாமி உடனுறை விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து என்ன ரொம்ப விசேஷமான ஒரு அதிசயமான கோயில். நல்லா நோட் பண்ணிக்கணும். கும்பகோணம் அருகே தேப்பெருமாநல்லூர் அப்படிங்கிற இடத்துல வேதாந்த சுவாமி திருக்கோயில் இருக்குது. அந்த அம்மா வந்து அங்கே இருக்கிற விஸ்வநாத சுவாமின்னு இருக்கார். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னோட வேதாந்த நாயகியோட இவர் யார் இருக்காருன்னா இவர் இருக்கார் பெருமாள் வந்து விஸ்வநாத சுவாமி சிவன் இருக்கார். இது என்ன ஒரு இதுன்னா அதிசயம்னா, இந்த கோயில் பிரளயம் வந்துருச்சான். பிரளயம் வந்து கூட இந்த கோயில் அழியலையாம். அப்போ விநாயகர்கிட்ட நாரதர் கேட்டாராம், ஏன் இந்த கோயில் மட்டும் அழியலை? அப்போ விநாயகர்கிட்ட பிரம்மா கேட்டாராம், இந்த கோயிலுக்கு மட்டும் இந்த பிரளயம் ஒன்றுமே பண்ண முடியலையே, ஏன் ஏதாவது விவரம் இருக்கா அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்களாம், இல்லை இல்லை, இந்த கோயிலை எல்லாரும் நுழைஞ்சிட முடியாது. எவன் ஒருவனுக்கு மறுபிறவி கிடையாதோ அவன் மட்டுமே இந்த கோயிலுக்குள்ள நுழைய முடியும். இது ரொம்ப புனிதமான கோயில். பிரம்மாவே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்கார். புரிஞ்சுதா? ஏன்னா இதில் வந்து அடுத்த பிறவி எனக்கு இருக்குது அப்படின்னா நான் போக முடியாது. இதை சொன்னாங்க, இல்லை எனக்கு அடுத்த பிறவி வேணும்னா நான் போகல அப்படின்ட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய இது இருக்குது, ஒரு ஸ்கெடியூல் போட்டு வச்சுருக்கேன் அடுத்த பிறவிக்கு, அது எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்காக நான் மந்திரம்லாம் பேசிகிட்டு இருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு நான் போகல அப்படின்னு சொன்னேன். விஸ்வநாத சாமி நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நிறையா பேர் நாங்களாம் இங்கே போகிறோம், போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். என் ஜாதகத்துலேயே அது கிடவில்லை, அடுத்த பிறவி இருக்குது இல்லையா? அதனால் இப்போ நல்லதெல்லாம் செஞ்சோம்னா அது ஏதாவது கொஞ்சம் ஓட்டாதாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லை கண்ணுங்களா, இந்த திருத்தலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கவங்களாம் போக மாட்டாங்களான்னா, அங்கே இருக்கவங்களுக்கு அதான் கதி. அங்கே போகணுங்கிற விதி இருந்தால் தான் போக முடியும். இல்லாட்டா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அங்கே இருக்க அந்த ஊர்க்காரங்களை போய் கேட்டால் தான் நமக்கு தெரியும். இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, சூரிய கிரகணம் வந்துச்சுன்னா ஒரு நாகம் வருமா, அது கிழக்கு வாசல் வழியாக தான் வருமா. அந்த நாகம் என்ன பண்ணுமான்னா வில்வ மரத்து மேலே ஏறுமா. ஏறி ஒரு வில்வ இலையை பறித்து கொண்டாந்து அந்த விஸ்வநாத சாமி மேலே வச்சுட்டு கும்பிட்டுட்டு இறங்கி போயிடுவாங்களாம்.
இது நடக்குமா அப்படின்னா, நானே ஒரு கோயிலில் போய் பார்த்தேன். அழகாக நாகம் வந்து அந்த ஆவடை அப்படியா வந்து அது ஜக்குன்னு ஏறி நின்று அதை எடுத்து அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். நாகங்கள் பண்ணுற விளையாட்டில் எவ்வளோ எதுக்கு நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்திருக்கேன் இங்கே. என்னோட ஃபுல்லாகவே வந்து மொசைக் இது ஃப்ளோரு, அது நாகம் வர்றது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோ வழுக்கும். அவள் வெளியே வந்து தாராளமாக வந்தால் ஒரு நாகப்பாம்பு வந்துச்சு. நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் ரூமில். வந்தாங்க வந்து என்னமோ பெரிய அவங்க தான் எங்கள் மாஸ்டர் மாதிரி இப்படி வந்துச்சு. வந்து தலையை இப்படி இப்படி பார்த்துச்சு. அது ஹூடு அப்படியே தெரியுது, இல்லை நல்ல பாம்பனுடைய ஹூடு தெரியுது. அப்படி வந்தோடனே நான் எடுத்துக்கிட்டு இருந்தது அன்னைக்குன்னு வந்து சனிக்கிழமை கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. அவர் வந்து இப்படி எட்டி பார்த்தார். ஒழுங்கா நீ பேசுறியா இல்லையான்னு பார்த்தாரா என்னன்னு தெரியல. பார்த்தோடனே நான் ஹா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே நான் வந்து அதுக்கு பயப்படலாம் இல்லை, நம்ம ஆளுங்க வந்துட்டு போகிறாங்க என்னத்துக்கு அதுக்கு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தோடனே இவங்ககிட்டலாம் சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு கும்பிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி பார்த்தாங்க, அப்படி இப்படி பண்ணாங்க. கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டு சரி சரி நடத்துப்பா அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டாங்க. நாங்களும் விட்டோம். அது போனதுன்னு தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா கொஞ்சம் பயம் வரும்ல. அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார், க்ளீன். ஏய் வந்தேன் பார்த்தேன், அதே வழி அம்மா அதே வழியில் அப்படியே வெளியே போயிட்டாருமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். நீங்களும் ரேக்கி படித்து ஒரு லெவலுக்கு வரப்ப உங்களுக்கு அந்த பிரபஞ்ச கம்யூனிகேஷன் கிடைக்கிறப்ப you can come across certain miracles. Miracles நிறையா பார்க்கலாம். நிறையா சித்தர்கள் மிராக்கிள் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணுவீங்க. ஒவ்வொரு ரேக்கி குழந்தைகளும் ஒவ்வொரு சித்தர்கள். இதுக்கு மேலே என்ன சொல்ல சொல்கிறீங்க? எப்படி எப்படி புரிஞ்சுதா? அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. முடிஞ்சால் போய் பாருங்க. இல்லை அது உங்களுடைய கர்மாவை பொறுத்தது. Okay, I love you all. My lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.